திருகோணமலை புனித மரியாள் கல்லூரியில் மாணவர் பாராளுமன்றத்தின் முதல் அமர்வு இன்று காலை இடம்பெற்றது. மாணவர் பாராளுமன்றத்துக்காக தேர்தல் மூலம் தெரிவு செய்யப்பட்ட சபாநாயகர், பிரதமர், அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டனர். பின்னர் மாணவர் பாராளுமன்ற உறுப்பினர்களின் சத்திய பிரமாணம் இடம்பெற்றது.
கல்லூரியின் அனைத்து மாணவர்களையும்
மாணவர் பாராளுமன்ற முக்கியஸ்தர்களின் உரைகள் இடம்பெற்றன.
நாம் இலங்கை பிரஜை என்ற வகையில் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அரசியல் அமைப்பை போற்றி பாதுகாத்து புனித மரியாள் கல்லூரியின் ஒழுக்க விதிகளை மதித்து நடப்பதுடன் பாடசாலை பாராளுமன்ற விதிமுறை மற்றும் நடைமுறைகளுக்கு அமைய நடப்பேன் என்று உறுதியளிக்கின்றேன்.
நிகழ்வின் உதவி தேர்தல் ஆணையாளர் ஏ கே டி நிரஞ்சன், உதவி வலய கல்வி பணிப்பாளர், பாடசாலை அதிபர், ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
சபாநாயகர் கௌரவ பிரதி செயற்குழு.